Welcome to Buddha TNPSC Academy. நம்ம இன்னைக்கு குடவோலை முறை பற்றி பேச போகிறோம். இது சோழர்களுடைய கிராம ஆட்சி முறை பற்றியது. வாங்க பார்க்கலாம். சரிங்களா? குடவோலை முறை இது யாருடைய ஆட்சி காலத்தில் இருந்துச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு முதலாம் பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் இருந்துச்சு. இந்த முதலாம் பராந்தக சோழனுக்கு மதுரை கொண்டான், ஈழம் கொண்டான், பொன்வேந்த சோழன், அண்ணன் பார்த்தோன்னா வீரநாராயணன், குஞ்சரமல்லன், இந்த மாதிரி பார்த்தோன்னா நிறைய சிறப்பு இருந்துச்சு. சரிங்களா? அடுத்து சபை உறுப்பினர்களுக்கான தகுதிகள் என்ன இருக்கும், இதெல்லாம் பார்த்தோன்னா குவாலிஃபிகேஷன், ரைட்டுங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், கால்வேலி நிலமாவது இருக்கணும். ஒரு வேலிங்கிறது பார்த்தோன்னா ஒரு 6.5 ஏக்கர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து சொந்த நிலத்தில் வீடு இருக்க வேணும். அடுத்து ஏஜ் பார்த்தோன்னா உங்களுக்கு 35லேருந்து 70 வயசு இருக்கணும். கண்டிப்பாக ஆண்கள் மட்டுமே போட்டியிட முடியும். வேதங்கள் புராணங்கள் கற்று தெரிஞ்சவராக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த முறை அவர் தலைவராகிட்டார் அப்படின்னாக்க 5 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் பார்த்தோன்னா அவருக்கு எலெக்ஷனில் நிற்க முடியும். சரிங்களா? அதுதான் பார்த்தோன்னாக்க குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிற முறை பார்த்துக்கோங்க. அப்போ ஊரை பார்த்தோன்னாக்க பல குடும்பங்களாக பிரிச்சுருவாங்க, அதாவது வார்டாக பிரிச்சுருவாங்க. ஒவ்வொரு வார்டுக்கும் பார்த்தோன்னாக்க ஒவ்வொருத்தர் பார்த்தா நிற்பாங்க. அந்த பார்த்தோன்னா யார் யார் போட்டிடுறாங்களோ அவங்களுடைய பேரை எழுதி ஒரு பானை மாதிரி ஒரு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் பார்த்தோன்னா பனை ஓலையில் எழுதி உள்ளே போட்டுருவாங்க. ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட சிறுவனை கூப்பிட்டு அந்த ஓலையிலேருந்து பார்த்தோன்னாக்க அந்த பானையில் இருக்கக்கூடிய ஓலையிலேருந்து பார்த்தோன்னாக்க ஏதோ ஒரு பேர் எடுப்பாங்க. அப்படி தான் பார்த்தோன்னா உங்களுக்கு கிராம சபை உறுப்பினர் பார்த்தோன்னாக்க செலக்ட் பண்ணியிருக்காங்க.